நாங்கள் முதல்ல வந்து சேரும்போது அப்படிதான் நினைச்சோம், பெண் தலைமை, பெண் தலைமையில நடக்குது, என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தோம். ஆனா இது பெண் தலைமை இல்லை. என்னுடைய இணையர் தான் சொல்வார், பெண் சிங்கங்கள் என்று சொல்வார். அதை இன்னும் நான் மனதில் ஏற்றுக்கொண்டு தான் இருக்கின்றேன். ஏன்னா நாம எல்லாமே வந்து கல்வியில கம்மியாக தான் இருந்தோம். உண்மையிலேயே நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கல்வியில பழங்குடி மக்கள் கம்மியாக தான் இருந்தோம். ஆனால் மக்கள் மன்றம், காஞ்சிபுரம் மக்கள் மன்றம் என்னைக்கு வந்து சேர்ந்தோமோ கல்வியில உயர்ந்து விட்டோம். கல்வியில நம்ம மேலே வந்துட்டோம். ஆனால் மேலே வந்துட்டோமேன்ற ஒரு ஆதகம் யாருக்கு தெரியுமா? பிஜேபி, பாஜக, தாமரை சின்னம். இது என்ன ஆயிடுச்சு? என்னடா பழங்குடி மக்கள் படிப்புலையும் சரி வாழ்க்கையிலும் சரி வந்து நல்ல வித்தியாசமா மாறிட்டாங்களேன்னு ஒரு வருத்தம் அவருக்கு ஏற்பட்டு போச்சு. அப்ப என்ன பண்ணாரு, இவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் கிட்ட லோனை வாங்கிட்டா பெரிய பெரிய ஆளாயிடுவாங்க, அரசியல தெரிஞ்சுப்பாங்க, அதனால ஒரு லோனுக்காரன், ஒரு லோனுக்காரனை தந்து மாவட்டம் மாவட்டமாக இறங்கிட்டான். நம்ம பழங்குடி மக்கள் போனா போது 50,000 கொடுக்குறான், வாங்கினா போச்சு, சிறுவா கட்டிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு லோனில் 5 லோனை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு லோன் 50,000னா, ஆனா நம்ம எப்போ எவ்வளோ கட்டுறோம்? 90,000 கட்டுறோம். 40,000 ரூபாய் வட்டி கட்டுறோம். யாருக்குமே தெரியாது. ஆனா நிறைய கிராமங்கள் நிறைய அழிச்சிச்சு. மறுபடியும் கல்வி விட்டாங்க, கிராமத்தை விட்டாங்க, குடும்பத்தை விட்டாங்க, பிள்ளைங்களை யாருமே பள்ளிக்கு அனுப்புறதில்ல. ஏன் தெரியுமா? திருப்பியும் மறுபடியும் ஏரிக்கரை, காடு, காவா, மரம் செடின்னு ஒளிய ஆரம்பிச்சிட்டோம். ஏன் தெரியுமா? இந்த லோனை வாங்கினதுனால. லோனை வாங்கி நம்மளால என்ன பண்ண முடியல, பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல. உண்மையிலேயே ரொம்ப வருத்தம் ஏற்பட்டுச்சு. இதை எப்படி கொண்டு போறது, இந்த மக்களை மறுபடியும் எப்படி கிராமத்துல சேர்க்கறது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நாங்கள் அக்காட்ட சொன்னோம், தோழர் இப்படி ஒரு நிலைமை இருக்கு, இந்த மக்களை எப்படி காப்பாத்துறதுன்னு. அப்போ ஒரு முடிவு எடுத்தோம். ஆமாம் தோழர், நான் 50,000 வாங்கி 90,000 கட்டிட்டு மக்களை படிக்க வைக்க முடியல, உண்மையிலேயே மறுபடியும் இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்னு சொல்லி தான் ஆங்காங்கே ஒரு ஒரு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தணும். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் உண்மையிலேயே வெற்றி காணுச்சு, உண்மையிலேயே ஒரு வெற்றி காணுச்சு. இன்னும் நிறைய பாதிக்கப்பட்ட மக்களை வந்து காப்பாற்றுவோம் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கிறோம். என்னுடைய என்னன்னா, நான் வரும்போதே சொன்னேன், நம்ம மக்கள் பழங்குடி மக்கள்லாம் ஒவ்வொரு துறையில இருந்தா நல்லா இருக்கும் தோழர், ரொம்ப அடிமையில இருக்கிறோம்னு சொன்னேன். ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு ஈபியில வேலை செய்யறாங்க, வழக்கறிஞர் ஆயிட்டாங்க, பழங்குடி மக்கள் வழக்கறிஞர் ஆயிட்டாங்க, டீச்சர் ஆக போறாங்க, நர்ஸ் ஆக போறாங்க. இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் நம்ம மக்கள் மன்றத்தில் இருக்கிற தோழர் மகேஷ் அவர்களும் ஜெஸ்ஸி அவர்களும் மற்றுமுள்ள தோழர்கள் தான். ஏன்னா அவ்வளோ உழைப்பு. அவங்க நினைச்சா எப்படி வேணாலும் வாழலாம். ஆனா பழங்குடி மக்களுக்காகோசமே வாழுற மக்கள் யாருன்னா நம்ம மகேஷ் தோழரும் ஜெஸ்ஸி தோழரும் மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு தான் நம்மளுடைய உணர்வு நிறைய தெரியுது. அரசியல் கத்துக்க சொல்றாங்க, அரசியல் கத்துக்குங்கன்றாங்க. இன்னைக்கு இவ்வளவு இளைஞர் சேர்ந்திருக்காங்கன்னா அரசியல் கத்துக்கிறது தான். தோழர் சொன்னாரு, விநாயகரை கும்பிட்டாங்க, விஜய் கட்சிக்கு, விஜய் கட்சிக்கெல்லாம் நம்ம பழங்குடி மக்கள் யாருமே போல. யாருன்னா போனாங்கன்னா ஒருத்தர் சொல்லுங்க, யாருமே போக மாட்டாங்க. ஏன்னா நம்ம மக்கள் மன்றம் நமக்கு வந்து நிறைய கல்வியை கொடுத்துருக்கு, அறிவை கொடுத்துருக்குது, திறமையை கொடுத்துருக்குது. நாமே இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம கையேந்தி நிக்கணும், இன்னொருத்தருக்கு பின்னாடி போய் நிக்கணும்னு உண்மையிலேயே மக்கள் மன்றம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. எனக்கு வாய்ப்பு கொடுத்த மக்கள் மன்ற தோழர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.